நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லாம் கற்றுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், welcome to V S Aari designer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிச் நம்பர் நைன். ஆரி ஒர்க்கில் ஸ்டிச் நம்பர் நைனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒய் ஸ்டிச்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒய் ஸ்டிச், சரிங்களா? ஒய் ஸ்டிச்சஸ்னால் பேருக்கு தகுந்த மாதிரியே நம்ம போடக்கூடிய ஷேப்பும் ஸ்டிச்சஸ் வந்து எப்படி இருக்குன்னா ஒய் ஷேப்பில் தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் ப்ரெஸ் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேல் எடுத்து கலர் இந்த மாதிரி கலர் பென்சில் ஏதாவது ஒன்று எடுத்து ஜஸ்ட் ஒரு ஒரு லைன், சரிங்களா? நீங்கள் எவ்வளோ லென்த்து போடுறது உங்கள் சாய்ஸ். நீங்கள் கொஞ்சம் பெருசாகவும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஒரு கால் இன்ச் கேப்பில் செகண்ட் லைன், அடுத்த ஒரு கால் இன்ச் கேப்பில் இன்னொரு செக் இன்னொரு லைன், சரிங்களா? இந்த மாதிரி மூணு லைன், சரிங்களா? ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி ஒரு மூணு லைன் போட்டுக்கங்க. மூணு லைன் போட்டு என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொன்றிலையும் பாக்ஸ் மாதிரி அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச் கேப்பில் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி லைன் பாக்ஸ் மூணு லைனையும் அட்டாச் பண்ணி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா zari thread or silk thread ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு மூணு லைன் வந்து ரெண்டு பாக்ஸ் கிடைக்கும். மூணு லைன் போட்டால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட் லைன் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட் லைனில் கார்னரில் நீடில் பாயிண்ட் பண்ணி ஜஸ்ட் மேல் நோக்கி ஒரு சின்னதாக ஒரு லாக் செயின் கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னா செகண்ட் லைனோட அந்த மேலேருந்து கீழே அந்த பாக்ஸில் சென்டரில், சரிங்களா, செகண்ட் லைனில் ஒரு லாங் செயின், கீழே வந்து எந்த ஒரு லாக்குமே, அதாவது கீழே இந்த மேலே கொடுத்தால லாக் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காம டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனில் தேர்ட் லைனில், தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு லாங் செயின். அதை அப்படியே என்ன பண்ணுறோம், லாக் எதுவும் வைக்காமல் ரிவர்ஸில் அப்படியே மேல் நோக்கி இழுக்கணும். இப்படி இழுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட் லைனில் போய் ஒரு லாங் செயின், அதுக்கு மேலேயே ஒரு குட்டி லாக் செயின், அதே மாதிரி கண்டினியூவாக அடுத்த பாக்ஸில் செகண்டாக சென்டர் லைனில் ஒரு லாங் செயின், லாக் எந்த லாக்குமே கிடையாது. டைரெக்டாக தேர்ட் லைனில் போய் ஒரு ஸ்ட்ரைட் லைன் கொடுத்து அதில் ஒரு லாங் செயின், அதை அப்படியே ரிவர்ஸில் மேல் நோக்கி, அப்படி கீழே கிடையாது மேலே ஃபஸ்ட் லைனுக்கு வந்து ஒரு லாங் செயின், அதுக்கு மேலே குட்டியாக ஒரு லாக் செயின். இந்த ஃபஸ்ட் லைனில் மட்டும்தான் நம்ம லாக் செயின் வைக்கிறோம், வேறு எதுலேயுமே நம்ம வைக்கிறதில்ல. அதே மாதிரி சேம் அதே ப்ராசஸ் தான் பாருங்கள். செகண்ட் லைன்லேயும் லாக் கிடையாது, தேர்ட் லைன்லேயும் லாக் கிடையாது. தேர்டில் வந்து டேரெக்டாக அப்படியே ரிவர்ஸில் இழுத்து என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் லைனில் போய் ஒரு லாங் செயின், ஒரு குட்டி ஒரு லாக் செயின். சென்டரில் லாக் எதுவுமே கொடுக்காம என்ன ஆகும் நமக்குன்னா, இந்த சென்டர் செகண்ட் லைனில் ஒரு முடிச்சு மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆகிடும். அதே ஒரு லாக் மாதிரி ஆகிடும். நல்லா நான் வச்சுங்க, இந்த ஃபஸ்ட் லைன் மட்டும்தான் நம்ம லாக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த ஸ்டிச்சஸ் வந்து அழகாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒய் ஷேப்பில் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு இந்த இடத்துல இப்படி ஷார்ட்ஸ் வச்சோன்னா ஒரு ஒய் ஷேப்பில், இந்த மாதிரி ஒரு ஒய் ஷேப்பில் நமக்கு வந்து ஸ்டிச்சஸ் கிடைக்கும். இதே தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் போட போகிறோம். இதுவும் வந்து ஒரு பார்டர் டிசைன் தான். மறந்து எதுலேயும் லாக் வச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட் லைனில் மட்டும் லாக். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டில் வந்து அந்த ஃபஸ்ட் லைனில் எங்கே ஆரம்பித்தோமோ அந்த ஃபஸ்ட் லைன்லேயே முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லாங் செயின், குட்டி லாக் செயின், அதுக்கு அதுக்கப்புறம் எண்டு not போடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த குட்டி லாக் செயின் வைக்காமல் நீங்கள் எண்டு not போட்டிங்கன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு மேலே அந்த லைன் வந்து தூக்கிட்டு வந்துடும். பாருங்கள், இழுக்கவும் உள்ளே போயிடுச்சா. இப்போ என்ன பண்ணுறீங்க, லைட்டாக டிப்பை பின்னாடி திருப்பி இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த லாக் வந்து மறைஞ்சிரும் கொஞ்சம். கண்டிப்பாக இந்த ஸ்டிச்சஸ் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சரியில் போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்கள், இதே இது வந்து சில்க் த்ரெட்டில் போட்டு காமிக்கிறேன்.
எப்பயுமே சின்ன சின்ன பாக்ஸில் போடாமல், சாரி சின்ன லென்த் வந்து லைனோட லென்த் வந்து கம்மியாக போடாமல் இன்னும் கொஞ்சம் வந்து பெருசு பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன மாதிரி இருக்கும். இப்போ ஜரி த்ரெட்டை வந்து சிங்கிள் ஸ்டாண்ட்ஸாக எடுக்கக்கூடாது எப்பயுமே. இத்தனை ஸ்டிச்சஸ் வந்து ஒரு ஏழு ஸ்டிச்சஸ் கற்றுக்குறீங்க, கற்றுக்கிட்டு வரீங்க. அதே மாதிரி ஜரியில் வந்து எப்பயுமே இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்ட்ஸாக ரெண்டு நூல் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் ஒரே கலரில். இல்லை எனக்கு வந்து ஷேடடாக கிடைக்குன்னா ஒரு டார்க் ஆர் லைட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேடட் கலரில் எடுத்துக்கலாம். ஷேடட் மாதிரி சேம் அதே ப்ராசஸ் தான். ஃபஸ்ட் லைனில் எடுத்து வச்சுட்டு ஒரு குட்டியாக ஒரு லாக் செயின். இப்போ நிறையா பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி எனக்கு ஜரி த்ரெட்டில் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு எடுக்கும்போது எனக்கு வந்து த்ரெட்டு வந்து சரியாக வரமாட்டேங்குது, நீடில் இதாக மாட்டேங்குது, ரெண்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுது, கட்டாயிருது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவோட லிங்க்கும் இதில் ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட்டில் வந்து பேபி ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஹேண்டில் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. இப்போ பாருங்கள், மறுபடியும் காமிக்கிறேன். நீட்டில் பாயிண்ட் பண்ணுறேன். த்ரெட்டை சேம் நைன்ட்டி டிகிரி ஆங்கிளில் தான் த்ரெட்டை வெளியே எடுக்கணும். பாருங்கள், இப்போ நான் கிராஸ் எடுக்கும்போது என்ன ஆகுது, நூல் இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வருதுங்களா? இந்த மாதிரி இல்லாமல் நீடில் நேராக வச்சு யூஸ் பண்ணணும். பாருங்கள், எடுத்துட்டு இதே இது நான் வந்து எந்த ஒரு லாக்குமே இல்லாமல் இந்த இந்த த்ரெட்டை எடுக்கும்போது என்னாகும், சில்க் த்ரெட்டு லேசாக இருக்கும்போது டக்குன்னு என்னாகும், நம்ம போட்டால் முடிச்சு என்ன ஆகிடும், இந்த மாதிரி மேலே வந்து நின்றும். அதுக்காக தான் எப்பயுமே சில் எந்த ஒரு ஸ்டிச்க்கும் நம்ம த்ரெட்டு யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு குட்டியாக ஒரு செயின் எடுத்துகிட்டு அது ரிவர்ஸில் ஒரு குட்டியாக ஒரு லாக் செயினும் கொடுக்கணும். அதுக்காக தான் உங்களை நான் வந்து ஒரு லாக் செயின் பண்ணுங்கள் பின்னாடி போயிட்டு அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி த்ரெட்டை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கு போய் பக்கத்தில் ஒரு குட்டி லாக் செயின் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், டபுள் த்ரெட் வந்துருச்சுங்களா? இந்த த்ரெட்டை வந்து என்னென்னா மேலே கொண்டு வரும்போது மேலே வரும்போது இந்த டிப், அதாவது இந்த கொக்கியோட இந்த வளைவான பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த இடத்துல பாருங்கள், இங்கே தெரியும். இந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல என்ன ஆகும், இந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளைவாக இருக்கலாம், இந்த இடத்துல வந்து அந்த நூல் படாமல் அதை விட்டு தள்ளி இருக்கணும் கொஞ்சம். இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி தள்ளி இருக்கணும். இப்போ இப்படி தள்ளி தான் இருக்கணும். இந்த இந்த டிப்பில் படும்போது ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு என்ன ஆகும், இந்த நூல் பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இப்படி தள்ளி இருக்கணும். அதே இது நீ இந்த த்ரெட்டில் படும்போது இந்த கிளாத்தோட நம்ம உள்ள நீடில் பாயிண்ட் பண்ணும்போது அந்த த்ரெட்டும் நீடிலும் ஒன்றா சேரணும். அதே மாதிரி வெளில எடுக்கும்போது கரெக்டான ப்ராசஸில் எடுக்கணும். பாருங்கள், மேலே இருக்க தள்ளி தான் இருக்குது பாருங்கள், ரொம்ப இல்லாமல் இதாக இருக்குது. இப்போ இதே நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கனால என்ன ஆகும், இந்த நூல் வந்து பிசுறு பிசுறாக தட்ட ஆரம்பிக்கும். லைட்டாக அப்படி மேலே வச்சுட்டு லைட்டாக ஒரு நீடில் பாயிண்ட் பண்ணுறீங்க, சேம் நைன்ட்டி டிகிரியில் த்ரெட்டை வெளியே எடுக்கிறீங்க. கொஞ்சம் ஹோல் வந்து பெருசாக போட்டுக்குங்க. நம் உள்ளே விட்றீங்களா, இந்த டிப்போட தடிமனான பகுதி வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக உள்ளே விட்டு த்ரெட்டை அப்படி மேலே எடுக்கிறீங்க. எடுத்தோடனே அப்படியே நீட்டில் அப்படி திருப்பினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்துடும். வந்த பின்னாடி அதை அப்படியே ரிவர்ஸில் மேல் நோக்கி இழுத்தீங்கன்னா ஜரி த்ரெட்டை காட்டிலும் சில்க் த்ரெட் வந்து ஈஸியாகவே என்னாகும், நமக்கு அந்த லாக் மாதிரி விழுந்துடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. பாருங்கள், ஒரு குட்டி லாக் மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள். நீடில் கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறேன், ஜஸ்ட்டு சென்டர் லைனில் ஒரு லாங் செயின் அப்படியே விட்டு தேர்ட் லைனில் போய் நான் ஜூமிங்கில் வைக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். பாருங்கள், ஒரு லாங் செயின் கொடுக்குறேன். கொடுத்துட்டு த்ரெட்டை வெளியே எடுக்கிறேன். எடுக்கும்போது பாருங்கள், சேம் என்ன ஆகுது, டிப் வந்து இந்த கீழ் நோக்கி தான் இருக்குது, தெரியுதுங்களா? கீழ் நோக்கி இருக்குது. அதை அப்படியே என்ன பண்ணுறேன், லைட்டாக அப்படி ரொட்டேட் பண்ணேன்னா திரும்பிடும். திரும்பின பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், லைட்டாக ரிவர்ஸில் அப்படி மேலே இழுத்திங்கன்னா ஒரு குட்டி லாக் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் லைனில் போய் ஒரு லாங் செயின், ஒரு குட்டி லாக். சேம் இதே தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் சின்னதாக ஒரு லாக்கு, ஒரு லாங் செயின், தேர்ட் லைனில் போய் ஒரு சின்ன இன்னொரு லாங் செயின், அப்படி ரிவர்ஸில் மேலே நோக்கி இழுத்திங்கன்னா ஃபஸ்ட் லைனுக்கு வந்து ஒரு லாங் செயின், ஒரு குட்டி லாங் செயின். இதே ப்ராசஸ் தான் லாஸ்ட் வரைக்கும்.
இந்த இதில் எதுலேயுமே லாக் கிடையாது. ஃபஸ்ட் லைனில் ரிவர்ஸில் போய் தான் லாக் வைக்க போகிறோம், அவ்வளோதான். செகண்ட் லைனில் அப்படி ரிவர்ஸில் மேலே இழுக்கும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் லைனில் ஒரு குட்டி லாக் வந்துடும். இது அப்படியே பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஒய் செஸ் ஒய் மாதிரி நமக்கு வந்து ஆல்ஃபபெட் ஒய் இருக்கு இல்லைங்களா ஏபிசிடியில், அந்த ஒய் மாதிரி நமக்கு வந்து இந்த லெட்ரு கிடச்சிரும். இந்த ஸ்டிச்சஸ் வந்து இதுவும் பார்டருக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சின்ன சின்ன ஸ்லீவ் டிசைனில் நெக் டிசைனில் இந்த பார்டருக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துலையும் நீங்கள் என்ன பண்ணலாம், லைட் லைட்டாக பேர்ல்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன பேர்ல் பீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, pearl M M three M M four M M clip stones, இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீட்ஸ் வந்து சின்ன சின்ன பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இந்த நீடியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி எண்ணாட்டுக்கு பிடிச்சிட்டு பக்கத்தில் அப்படி இழுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்போ பாருங்கள் ஒன்ஸ் நான் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே லாக் செயினே கொடுக்காம என்ன பண்ணுறேன், எண்டு not போடுறேன்னா எனக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. எண்டு not நான் போடுறதுக்கு என்ன ஆகும், எனக்கு ஈஸி ஆகிடும். அதே இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும், இந்த எண்ட் not போடும்போது மேலே இந்த நூல் வந்து தூக்கும், இந்த லைனில் இருக்குல்ல நூல் தூக்கும். அதுக்காக தான் உங்களை என்ன பண்ணுறேன், குட்டியாக ஒரு லாக் செயின் கொடுத்து அதுக்கப்புறம் எண்டு not கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்டிச்சஸும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சரியில் ரெண்டு லைன் ஒரு ஒன் லைன் போடுங்க. அதே மாதிரி சில்க் த்ரெட்லேயும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதில் நீங்கள் க்ரியேட்டிவாக பேர்ட்ஸ் பேர்ல் வந்து இல்லாட்டி beads three M M four M M clip stones இந்த மாதிரி என்னென்ன பீட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணி, இல்லை கம்மில் வந்து இந்த ஸ்டோன் இருக்கு இல்லைங்களா, ரவுண்ட் ஸ்டோன், குந்தன் ஸ்டோன், அதே மாதிரி ஃபிட்டிங் ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி சென்டரில் சின்ன சின்னதாக நீங்கள் கொடுத்து அதை வந்து ஒரு பார்டர் டிசைனாகவும் மேக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த ஸ்டிச் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.